வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தசரதரின் அரண்மனைக்கு வந்த விஸ்வாமித்திர முனிவர் அங்கே சேவகனை பார்த்து, குசிகரின் குலத்தில் பிறந்தவர், காதியின் மைந்தன் விஸ்வாமித்திரன் வந்திருப்பதாக மன்னனிடம் தாமதமின்றி தெரிவிப்பாயாக என்று கம்பீரமாக கூறினார். இதை கேட்ட சேவகர்கள் பலருடைய மனதும் பரபரப்படைந்தது. அவர்கள் சென்று விஸ்வாமித்திர முனிவர் வந்திருக்கும் செய்தியை தசரத மன்னருக்கு தெரிவித்தார்கள். தசரத மன்னர் விரைந்து வந்து விஸ்வாமித்திரருக்கு மரியாதை செய்து வரவேற்றார். கடுமையான விரதங்கள் உடையவரும் அற்புதமான தவங்களை செய்தவரும் ஒளி வீசும் தோற்றத்தை கொண்டவருமான விஸ்வாமித்திர முனிவரை பணிந்து சாஸ்திர விதிமுறைகளின்படி அவரை பூஜித்தார் தசரதர். விஸ்வாமித்தர், அரசரே, சிற்றரசர்கள் எல்லோரும் உன் கீழ் அடங்கி நடக்கிறார்கள் என்றும் எதிரிகள் உன்னால் வெல்லப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றும் தெய்வத்துக்கும் மனிதர்களுக்கும் ஆற்ற வேண்டிய கடமைகள் உன்னால் முறையாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றன என்றும் நம்புகிறேன். அங்ஙனமே ஆகுக என்று வாழ்த்தினார். இப்படி அரசனிடம் கூறிவிட்டு விஸ்வாமித்திர முனிவர் வசிஷ்டரை நெருங்கி அவருடைய நலம் பற்றி விசாரித்தார். பின்னர் அங்கே இருந்த மற்ற ரிஷிகளிடமும் நல்ல வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டார். அரச சபையில் தக்க ஆசனங்களில் அனைவரும் அமர்ந்தார்கள். விஸ்வாமித்திர முனிவர் தன் அரண்மனைக்கு வந்ததால் பெரும் மகிழ்ச்சி எய்திய தசரதர் அவரிடம் மரியாதையுடன் பேசத் தொடங்கினார். முனிவர்களில் சிறந்தவரே, வறட்சியால் துன்புறும் நிலத்தில் மழை பெய்தால் மக்களுக்கு என்ன உணர்வு ஏற்படுமோ அம்மாதிரி உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. மக்கட்பேறு இல்லாதவரின் மனைவி அவருக்கு ஒரு மகனை பெற்றுத் தரும்போது அவர் அடையக்கூடிய மகிழ்ச்சியை நான் இப்போது அடைந்திருக்கிறேன். வர்த்தகத்தில் தாங்க முடியாத நஷ்டத்தை அடைந்தவர் எதிர்பாராத விதமாக பெரும் லாபத்தை ஈட்டும்போது எப்படி சந்தோஷம் அடைவாரோ அப்படி நான் சந்தோஷம் அடைகிறேன். தனது மகிழ்ச்சியை இப்படி தெரிவித்து கொண்ட தசரதர் மேலும் சொன்னார், தாங்கள் நினைக்கும் எந்த காரியமாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் வந்ததால் என் பிறவி பயனை நான் அடைந்தேன். அரசனாக இருந்து ஆட்சி நடத்தி ராஜ ரிஷி என்ற பட்டத்தோடு புகழ் பெற்று விளங்கி அதன் பிறகு நினைக்க முடியாத தவங்களை செய்து பிரம்ம ரிஷி என்ற சிறப்பையும் பெற்றவர் நீங்கள். உங்களுடைய பார்வை என் மீது பட்டதால் நான் பரிசுத்தமானேன். நீங்கள் மனதில் என்ன காரியத்தை நினைத்து இங்கு வந்தீர்களோ அதை நிறைவேற்றுவது என் கடமை. நீங்கள் எனக்கு தெய்வம் போன்றவர். உங்களுடைய எண்ணத்தை குறைவில்லாமல் நிறைவேற்றி வைப்பேன். ஆகையால் உங்கள் எண்ணத்தை சொல்ல ஒரு சிறிய தயக்கமும் வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அரசரின் பேச்சை கேட்டு திருப்தியடைந்த விஸ்வாமித்திரர் அவரை வாழ்த்தினார். மன்னர்களில் சிறந்தவரே, வசிஷ்டரை ஆச்சாரியாராக பெற்றிருக்கிற உனக்கு பொருத்தமான வார்த்தைகளை தான் நீ பேசினாய்.
இப்படி அரசரை பாராட்டி விட்டு அந்த மாமுனிவர் மேலும் சொன்னார். என் மனதில் இருக்கும் எண்ணம் இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. நீ இப்போது கொடுத்த வார்த்தையின்படி அந்த எண்ணத்தை நிறைவேற்றி வைப்பாயாக. நான் யாகம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இரண்டு ராட்சசர்கள் அதற்கு பெரும் இடையூறுகளை செய்து வருகிறார்கள். அவர்கள் நினைத்த உருவத்தை எடுக்கக் கூடியவர்கள். மாரீசன், சுபாகு என்ற பெயர்களுடைய அவர்கள் மாமிசத்தையும் இரத்தத்தையும் யாக மேடையில் வீசுகிறார்கள். யாகம் நிறைவு பெறுகிற சமயத்தில் அவர்கள் செய்த இந்த இடையூறின் காரணமாக நான் உற்சாகம் குன்றியவனாக இருக்கிறேன். முனிவர் மேலும் சொன்னார். நான் நினைத்தால் அவர்களை சபித்து விடலாம். ஆனால் அம்மாதிரி செய்ய என் மனம் இடம் தரவில்லை. நான் செய்ய முனைந்திருக்கிற அந்த யாகம் தொடர்பாக கோபம் சிறிதும் தலை காட்டக் கூடாது. ஆகையால் அவர்களை நான் சபிக்க விரும்பவில்லை. அதே சமயத்தில் அவர்களால் செய்யப்படுகிற இடையூறுகளை நீக்கினால்தான் அந்த யாகம் நிறைவு பெறும். ஆகையால் சத்தியத்தின் பாதையிலிருந்து தவறாதவரும் பெரும் வீரம் படைத்தவரும் உனது மூத்த மகனுமாகிய ராமரை என்னோடு அனுப்பி வைப்பாயாக. இடையூறு செய்கிற ராட்சசர்களை அழிக்க வல்லவர் அவரே. என்னோடு வருகிற உன் மகன் ராமருக்கு நான் எல்லா சிறப்பையும் கொடுப்பேன். மூன்று உலகங்களில் அவர் புகழ் அடையுமாறு செய்கிறேன். பெற்ற பாசத்தை நினைத்து உன் மனதில் இப்போது தயக்கம் ஏற்பட வேண்டாம். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன். ராமன் கையில் அந்த இரண்டு ராட்சசர்களும் மாண்டார்கள் என்பதை செய்தியாக இப்போதே தெரிந்து கொள். நான் ராமனை அறிவேன். அவர் மாபெரும் மனிதர். இதை வசிஷ்டரும் அறிவார். கிடைக்கற்கரிய புண்ணியம், மாறாத புகழ் ஆகியவை உனக்கு கிட்டட்டும். என்னுடைய பொறுப்பில் ராமரை விடுவாயாக. குழப்பமற்ற மனம் உடையவனாக, பிரிவு என்ற துன்பத்தில் சிக்காதவராக உன் மூத்த மகனை என்னோடு அனுப்பி வை. உனக்கு மங்களம் உண்டாகட்டும். முனிவரின் பேச்சைக் கேட்ட தசரத மன்னர் பயந்து மனம் குலைந்து போனார். விஸ்வாமித்திரருடைய வார்த்தைகள் அரசரின் நெஞ்சைப் பிளந்தன. தன்னுடைய சிம்மாசனத்தில் சரியாக உட்காரக்கூட முடியாத நிலையை அடைந்துவிட்ட அவர் முனிவரிடம் மன்றாடுகிற வகையில் பேசத் தொடங்கினார். என்னுடைய ராமன் பதினாறு வயது கூட நிரம்பாதவர். ராட்சசர்களோடு போர் புரியும் வல்லமை அவருக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. பெரும் படைகளைக் கொண்ட நான் அந்த படைகளால் சூழப்பட்டவராக நீங்கள் குறிப்பிடும் ராட்சசர்களை எதிர்த்து போர் செய்கிறேன். என்னை அழைத்துச் செல்லுங்கள். ராமரை கேட்காதீர்கள். போர் முனையில் தனி ஒருவராக நின்றாலும் கூட இறுதி மூச்சு உள்ள வரையில் கையில் வில்லேந்தி அந்த ராட்சசர்களோடு நான் யுத்தம் செய்கிறேன். உங்கள் யாகத்துக்கு ஏற்பட இருக்கும் இடையூறை அகற்றுகிறேன். ராமன் சிறுவர். போர் பயிற்சி இல்லாதவர். ராட்சசர்களை எதிர்க்க அவரால் முடியாது. மகாமுனிவரே, ராமரை பிரிந்து சிறிது நேரம் கூட என்னால் வாழ முடியாது. பல காலம் மக்கட்பேறு இல்லாமல் இருந்து நான் பெற்ற அந்த செல்வத்தை என்னிடமிருந்து பிரிக்காதீர்கள். இவ்வாறு மன்றாடிய தசரதர், அந்த ராட்சசர்களைப் பற்றி ஒரு விவரம் கூட தெரியவில்லையே. யார் அவர்கள்? எப்படிப்பட்டவர்கள்? அவர்களுடைய வல்லமை என்ன? என்று கேட்டார்.
விஸ்வாமித்திரர் அந்த ராட்சசர்களைப் பற்றிய விவரங்களைக் கூறத் தொடங்கினார். ராவணன் என்கின்ற ராட்சசன் புலஸ்தியரின் வம்சத்தில் உதித்தவர். பிரம்மதேவனிடம் வரம் பெற்ற காரணத்தினால் பெரும் பலத்துடன் திகழ்ந்து மூவுலகத்துக்கும் அவர் தொல்லை கொடுத்து வருகிறார். விச்ரவசியினுடைய மகனும் குபேரனின் சகோதரனுமாகிய அந்த ராட்சச தலைவன் பெரும் வீரன் என்ற பெயரைப் பெற்று யாகங்களுக்கு இடையூறு விளைவிப்பதை வழக்கமாகக் கொண்டிருக்கிறார். தானே நேரடியாக இடையூறு விளைவிக்காத காலங்களில் அவரால் ஏவப்பட்டவர்களும் தாங்கள் விரும்பிய உருவை எடுக்கக் கூடியவர்களுமான மாரீசனும் உபாயுவும் யாகங்களைக் கெடுக்கிறார்கள். இந்த விவரங்களைக் கேட்ட தசரதர் மேலும் இடிந்து போனார். கெட்ட மதி படைத்த ராவணனை எதிர்த்து நிற்கும் சக்தி எனக்கே இல்லை. அப்படியிருக்க சிறுவனாகிய ராமனால் என்ன செய்ய முடியும்? அவர் மீது கருணை வையுங்கள். தயை காட்டுங்கள். தேவர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள் ஆகியோர்களே கூட ராவணனை அடக்கும் சக்தி படைத்தவர்கள் அல்ல. அப்படியிருக்க சாதாரண மனிதர்கள் எம்மாத்திரம்? மாயாயுதங்களின் வகைகளை அறியாத குழந்தை என் மகன். அவரை இக்காரியத்தில் ஏவ நான் சம்மதிக்கப் போவதில்லை. வேண்டுமானால் நான் வருகிறேன். உங்களைக் கெஞ்சிக் கேட்டுக் கொள்கிறேன். என் குலம் அழியாமல் காக்க வந்திருக்கும் ராமனை அனுப்புமாறு கேட்காதீர்கள். இப்படி தசரதர் பேசியதைக் கேட்ட விஸ்வாமித்திரருக்கு பெரும் கோபம் உண்டாகிறது. நெய் வார்க்கப்பட்டு கொழுந்து விட்டு எரியும் வேள்வித் தீ போல அவருடைய முகம் ஜொலித்தது. அவருடைய கடும் கோபம் வார்த்தைகளாக வெளிப்பட்டது. எது வேண்டுமானாலும் செய்து கொடுப்பதாக முதலில் கூறிவிட்டு இப்பொழுது வார்த்தை மீறுகிறாய். ரகுவம்சத்தில் உதித்தவரே, உன்னுடைய குல தர்மத்துக்கு நீ செய்யும் காரியம் விரோதமானது. அரசனே, சொன்ன சொல் தவறுவது உன்னுடைய குலத்துக்கும் உனக்கும் பொருத்தமானதுதான் என்று நீ நினைத்தால் அதற்கு மேல் நான் பேச எதுவும் இல்லை. கொடுத்த வாக்கை காப்பாற்றாத மன திருப்தியுடன் உன் குலத்தினரோடு கூடி சௌக்கியமாக இரு. நான் வந்த வழி செல்கிறேன். இப்படி விஸ்வாமித்திரர் பேசியவுடன் அவருடைய கோபத்தை உணர்ந்த பூமி நடுங்கியது. தேவர்கள் அஞ்சினார்கள். மூவுலகங்களும் பதறின. பெரும் கேடு நேர்ந்துவிடும் என்று உணர்ந்த அறிவாளியான வசிஷ்டர் தசரத மன்னனுக்கு அறிவுரை கூறத் தொடங்கினார். தர்ம தேவதையே உருவெடுத்து வந்தது போல் ஆட்சி செலுத்துகிற அரசரே, நீ வார்த்தை தவறக்கூடாது. உன் குல தர்மத்துக்கு இது உகந்ததல்ல. ஒரு காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த வார்த்தையை நிறைவேற்றாதவருக்கு எல்லா தர்மங்களும் பயனற்று போகும். ஆகையால் விஸ்வாமித்திர முனிவரோடு ராமரை அனுப்பி வைப்பாயாக. அமிர்தத்தை சுற்றி நின்று அக்னி எப்படி காப்பாற்றியதோ அப்படி விஸ்வாமித்திர முனிவரால் ராமன் பாதுகாக்கப்படுவார். அவரால் பாதுகாக்கப்பட்ட உன் மகனை ராட்சசர்களால் மட்டுமல்ல, தேவர்களாலும் கூட எதுவும் செய்ய முடியாது. தருமமே உருவாக வந்தவர் விஸ்வாமித்திரர். அறிவினாலும் வீரத்தாலும் மேம்பட்டவர். தவங்களின் இருப்பிடம். அவர் அறியாத அஸ்திரம் இல்லை. தேவர்கள், ரிஷிகள், அசுரர்கள், ராட்சசர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள் யாருமே அறிய முடியாத அஸ்திரங்கள் விஸ்வாமித்திரருக்கு கட்டுப்பட்டவை. அது மட்டுமல்ல, புதிய அஸ்திரங்களை படைக்கும் சக்தியும் அவரிடம் உண்டு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த மகாத்மா நடந்தது, நடக்கப் போவது அனைத்தையும் அறிந்தவர். அவர் குறிப்பிடும் இடையூறுகளை விலக்கவும் ராட்சசர்களை அழிக்கவும் அவரால் முடியாது என்று நினைக்க வேண்டாம். உன்னுடைய மகனுக்கு சிறப்பு கிட்ட வேண்டும் என்று நினைத்துதான் இக்காரியத்துக்கு அவரை அவர் அழைக்கிறார். அவருடைய ஆளுகையில் விடப்படுவதால் ராமர் பெரும் மேன்மைகளை பெறுவார் என்பதில் சந்தேகமில்லை. முனிவருடன் மகனை அனுப்பி வை. குலகுருவாகிய வசிஷ்டர் கூறிய வார்த்தைகள் தசரதரின் மனக்கலக்கத்தை நீக்கின. மகனை அனுப்பி வைக்க அவர் சம்மதித்தார். லக்ஷ்மணனோடு கூடிய ராமர் வரவழைக்கப்பட்டார். ராமரை மட்டும்தான் விஸ்வாமித்திரர் கோரினாரே தவிர லக்ஷ்மணனை பற்றி அவர் ஒரு வார்த்தை பேசவில்லை. மகனை அனுப்புவது பற்றி மனம் கலங்கிய தசரதரும் லக்ஷ்மணன் பற்றி குறிப்பிடவில்லை. குலகுருவாகிய வசிஷ்டரும் ராமரை அனுப்பி வைக்குமாறுதான் தசரதரிடம் கூறினாரே தவிர லக்ஷ்மணனையும் சேர்த்து அனுப்புமாறு ஆலோசனை சொல்லவில்லை. ஆனால் ராமர் வரவழைக்கப்பட்டார் என்று சொல்லாமல் லக்ஷ்மணனோடு கூடிய ராமர் வரவழைக்கப்பட்டார் என்றுதான் வால்மீகி ராமாயணம் கூறுகிறது. இது பற்றி வித்வான்கள் ராமர் சென்றால் அவருடைய நிழல் போல் லக்ஷ்மணனும் செல்வார். தனியாக லக்ஷ்மணன் என்று குறிப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளவு தூரம் ராமருடன் ஐக்கியமாகி விட்டவர் லக்ஷ்மணன் என்பதையே இது போன்ற இடங்கள் காட்டுவதாக விளக்கம் கூறுகிறார்கள். துளசிதாசரின் ராமாயணத்தில் விஸ்வாமித்திரரே ராமர், லக்ஷ்மணன் ஆகிய இருவரையும் என்னோடு அனுப்பி வை என்று தசரத மன்னனிடம் கேட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. பெரியவர்களால் ஆசிர்வதிக்கப்பட்டு வசிஷ்டரால் காப்பு மந்திரங்கள் ஓதப்பட்டு விஸ்வாமித்திரரின் பொறுப்பில் ராமர், லக்ஷ்மணன் விடப்பட்டார்கள். அப்போது நறுமணமுள்ள காற்று வீசியது. தேவ வாத்தியங்கள் முழங்கின. பரமசிவனை பின் தொடர்ந்து சென்ற கந்தன் விஷாகன் என்னும் போது இந்த விஷாகன் யார் என்ற கேள்வி எழலாம். கந்தனே தன்னை வளர்க்க விரும்பிய சிவன், பார்வதி, அக்னி, கங்கை ஆகிய நால்வரையும் திருப்திப்படுத்துவதற்காக கந்தன், விஷாகன், சகன், நைகமேயன் என்று தன்னையே நான்கு அம்சங்களாக பிரித்து கொண்டார் என்பது ஒரு புராண கதை. இது வால்மீகி ராமாயணத்தில் கிடையாது. ஆக விஷாகனும் கந்தனின் அம்சம்தான். சரயு நதியின் தென்கரையில் கொஞ்ச தூரம் சென்ற பிறகு விஸ்வாமித்திரர் ராமரை அழைத்து, அன்புக்குரியவரே, பலை, அதிபலை என்ற இரண்டு மந்திரங்களை உனக்கு உபதேசிக்கிறேன். இதைப் பெற்றால் அதன் பின்னர் உனக்கு களைப்பு, பசி, பிணி எதுவும் நேரிடாது. மேலும் நீ அலட்சியமாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட ராட்சசர்களால் ஒரு ஆபத்தும் நேரிடாமல் இந்த மந்திரங்கள் உன்னை காப்பாற்றும். அழகிலோ, செயலாற்றும் திறமையிலோ, வீரத்திலோ உனக்கு நிகரானவர் மூவுலகங்களிலும் தோன்றப் போவதில்லை. அறிவிலும் ஆராய்ந்து தெளியும் வல்லமையிலும் உன்னோடு ஒப்பிடக்கூடியவர் எவரும் இல்லை. அப்படிப்பட்ட நீ எல்லா ஞானத்துக்கும் அதிபதிகள் போன்ற பலை, அதிபலை என்ற இந்த இரண்டு மந்திரங்களை பெற்றுக் கொள்வதுதான் பொருத்தமாக இருக்கும். உலகில் நிகரில்லாத புகழுடன் விளங்கப் போகிறவரே, என் தவத்தினால் பெறப்பட்ட இந்த இரண்டு மந்திரங்களை என்னிடமிருந்து பெறுவதற்கு தகுதியுள்ளவர் நீயே என்று கூறி பலை, அதிபலை என்ற இரண்டு மந்திரங்களை உபதேசித்தார். அந்த உபதேசத்தை பெற்ற மாத்திரத்திலேயே ராமரின் முகம் மேலும் ஒளி வீசியது. விஸ்வாமித்திரருடன் ராமரும் லக்ஷ்மணனும் சரயு நதிக்கரையில் அந்த இரவை கழித்தார்கள். ராமர், லக்ஷ்மணன் இருவருக்கும் பலை, அதிபலை என்ற பசி தாகத்தை போக்குகின்ற மந்திரத்தை உபதேசிக்கப்பட்டதாக வால்மீகி ராமாயணம் கூறவில்லை. இவ்விஷயத்தில் ராமர் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கிறார். கம்பராமாயணத்தில் விஸ்வாமித்திர முனிவர் தன்னுடைய பார்வையின் மூலமாகவே ராமர், லக்ஷ்மணன் இருவருக்குமே பிரம்ம தேவனால் செய்யப்பட்டு தனக்கு அளிக்கப்பட்ட இரண்டு வித்தைகளை உபதேசம் செய்தார் என்று கூறப்பட்டிருக்கிறது. பொழுது விடிந்தது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.